வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். அதில் வந்து இ சேவா கோர்ட்டில் இருந்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. அதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் அப்படின்றது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றின தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ளே போகிறது அப்படின்றது மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்யூர்மெண்ட் போர்ட்டல். Recruitment போர்ட்டலில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இல்லை. HC, அதாவது highcourtmadras.tn.gov.in அப்படின்றது தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட official website. So official website வேறு, ரெக்யூர்மெண்ட் போர்ட்டல் வேறு. ஓகேங்களா? இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்கும், கடைசியாக கொடுத்துருப்பாங்க. அதாவது இதில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு காலம் ஒன்று இருக்கும் பாருங்கள். இதோ இங்கே இருக்குது பாருங்கள், அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது. இதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகாது, பட் மேலே வந்து காமிச்சிருக்கோம் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு. இந்த டவுன்லோடு பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து PDF ஃபைலாக டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். E Seva Kendra in district judicial அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டு, அதாவது அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. வென்யூ எங்கே அப்படின்னா principal district and sessions court complex. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தான் இன்டர்வியூன்றது இருக்கும். அப்ளிகேஷன் நேமு, அப்ளிகேஷன் நம்பர் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பேராக உங்களுடைய நம்பரான்றதை செக் பண்ணுங்கள். அடுத்து வந்து லாஸ்ட் பேஜில் ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு 7 பாயிண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. The candidates are required report, அதாவது 8 மணிக்கு நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The candidates are instructed bring the original certificate, அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. 10th, 12th, UG, PG, any other technical course இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த point, candidate are required keep their mobile and electronic, அதாவது உங்களுடைய ஃபோனும் எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாத்தையுமே அவுட் சைடில் வச்சுட்டே வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Candidates not be permitted leave the venue, அதாவது இன்டர்வியூ உள்ளே வந்ததுக்கப்புறம் திரும்ப வெளியில் போகிறதுக்கு அலோவ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு இது எல்லாமே இன்டர்வியூக்கான ப்ராசஸ் தான், அதாவது எல்லாமே சொல்லியிருக்காங்க. The final interview is tentatively scheduled on இந்த டேட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த டேட்டு 30, 31 ரெண்டு நாளும் நடக்கும். At Madras high court campus Chennai இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.